எம்ஜிஆரால உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய கட்சி.
எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட கட்சி.
ஆனா இப்ப அந்த தலைமை யார்கிட்ட இருக்குன்னே தெரியாம தொண்டர்கள் கூட அதை சொல்ல முடியாம தவிக்கிறாங்க அப்படின்னு தலைமையை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அவர் இன்னும் வந்து அவர் வந்து விளையாட்டு பிள்ளையா இருக்காருங்கிறதுக்கு அடையாளமாக தான் அவருடைய நடவடிக்கை மதுரை மாநாட்டில் இருந்துச்சு. அவர் ஆட்டு வந்தாரு, அவர் ஆட்டுக்கு துண்டு தூக்கி தோல்ல ஓட்டினாரு, துண்டு தூக்கி கீழே ஓட்டினாரு, கூச்சல் போட்டாங்க, அப்படி கூட்டத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு வலுவான அரசியல் இயக்கமாக நடத்தக்கூடிய ஆற்றல் அங்கே இருப்பது மாதிரி தெரியல. அதிமுகவுடைய பொதுச்செயலாளர், வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சராக பவனி வர இருக்கின்ற, வெற்றி பெற இருக்கின்ற எடப்பாடியார் தினசரி ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காரு. தினசரி ஒரு மாநாடு, தொகுதி போரும் தினசரி ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட தலைவரை பற்றி அடையாளம் தெரியாத ஒரு தலைவரை போல இவர் பேசுவது வந்து சிறுவலைத்தனமானது. அதிமுக பற்றி பேசுவது சிறுவலைத்தனமானது. அதிமுக 52 ஆண்டுகள் களம் பயின்று 31 ஆண்டுகள் நாட்டை, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. இந்த கட்சியை வந்து குறைத்து மதிப்பீடு விட்டு பேசுவது அவருடைய வீழ்ச்சியினுடைய முதல் படிக்கட்டில் ஆரம்பித்து விட்டார், ஏறிவிட்டார். இன்னும் அவருக்கு வந்து மிகப்பெரிய எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அவருடைய பேச்சில் தெரியவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி இப்படித்தான் பேசினார்கள். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வலுவான தலைவராக, இந்தியா ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக, தமிழ்நாடு போற்றக்கூடிய தலைவராக வந்தார்கள். அதற்கு பின்பு அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு எடப்பாடியை பற்றி நையாண்டி பேசியவர்கள், கேலி பேசியவர்கள்லாம் இன்றைக்கு அவருடைய சுற்றுப்பயணத்தை பார்த்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை பார்த்து ஆளுகின்ற திமுக கட்சியை 75 ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள திமுக கட்சியே மிரண்டு போய் கிடக்கிற நேரத்தில் 1.5 வயது உள்ள தொட்டில் குழந்தையாக இருக்கின்ற விஜயனுடைய கட்சி, விஜய் அவர்கள் அதிமுக தலைமையை பற்றியோ அதிமுக கட்சியை பற்றியோ பேசுவது கேலிக்குரியது. அவருடைய பேச்சுக்கள் செயல்கள் எதுவும் நடக்க போறது கிடையாது.
இப்ப ரெண்டு
திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் அடுத்த இந்த சட்டமன்ற போட்டி.
போட்டி 2026.
அவர் வேணா சொல்லிக்கலாம், எங்களை எதிர்த்து யாருமே போட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம், அப்படி கூட சொல்லலாம். அவரு அதெல்லாம் களத்தில் நிற்க முடியாது. இப்படி பேசினவங்க ரொம்ப பேர் நாங்கள் பார்த்தோம். அதிமுகவை வந்து சிறுவத்தனமா பேசினவங்க அடையாளம் தெரியாம போன வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கு. அதிமுகவுடைய வரலாறுக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திரம் உண்டு. அதிமுக எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதற்குரிய அறிகுறிகள் இப்போது தென்பட ஆரம்பித்துவிட்டன. இதை பார்த்து போராடப்படுகின்ற ஒரு சிலர் எழுதி கொடுக்கின்ற வசனங்களை பேசி நடித்து மதுரையிலே பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். அவருடைய நாடக கச்சேரி 2 நாளுக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு.
பாஜக
இனிமே வந்து அவருடைய பேச்செல்லாம் செயல்படக்கூடிய அளவுக்கு கிடையாது. அவருடைய பேச்சில் அரசியல் கருத்துக்களும் இல்லை, மக்களை கவரக்கூடிய எதிர்கால திட்டமும் இல்லை.
அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, 2026 வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக போராடுவோம், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு
இது என்ன இருக்கு? அதிமுக பிஜேபி கூட்டணி. நாங்க வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி போது அவங்க வந்து எடப்பாடி முதலமைச்சராக பாடுபடுவோம் என்று சபதம் எடுப்பது ஒரு புதுமை அல்ல. அது வந்து இயல்பான ஒன்றுதான், அது பாராட்டக்கூடியது. கட்சியில ஒரு பிணக்கு இல்லை என்பதை வெளிப்படைத்தன்மையாக உலகுக்கு சொல்வது ஒரு இணக்கத்தை உருவாக்குவதற்கு தேவையான அடிப்படை காரணம். அது வந்து அவருடைய நடவடிக்கை போற்றுதலுக்குரியது.
ஆர்எஸ்எஸ்க்கு அடிமையா இருந்துட்டு மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அது மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு.
யாரு
அதே மாதிரி
சும்மாவே விஜய் வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி போயிட்டு இருக்காருங்க. அவர் சினிமால என்ன விளையாட்டுத்தனம் பண்ணுவாரோ அதே விளையாட்டு வந்து அரசியலையும் பண்றாரு. அவர் வாட்டுக்கு எல்லாரும் மீட்டிங் முடிச்சுட்டு முன்வாசல் வழியே போவாங்க, இவர் பின்வாசல் வழியே போறாரு. எங்கிட்டு வாராரு எங்கிட்டு போறாருன்னு தெரியாம போயிட்டு இருக்காங்க. அவரை பத்தி இன்னும் பேச வேண்டியது கிடையாதுங்க. அவரு பத்திரிகையில கொஞ்சம் பத்திரிகை அவரை போக்கஸ் பண்ணி போக்கஸ் பண்ணி காட்டுது. அந்த போக்கஸ் தான் அவருக்கு பெரிய சிக்கலை முடிய போகுது. எத்தனை அரசியல் கட்சிகள் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாங்க, யாராவது ஆள முடிச்சா அதிகாரத்துக்கு வர முடிச்சா அந்த தில்லு திராணி அதிமுக தான் உண்டு. அதிமுக பிடித்தா திமுக உண்டு. இப்ப நடக்கிற இந்த யுத்தத்துல, இப்ப நடக்கிற அரசியல் யுத்தத்துல 2026 அதிமுக வெல்லும், எடப்பாடியார் முதலமைச்சர் வரும்.
நேத்து சார், இந்த அமித்ஷா நேற்று திருநெல்வேலியில் நடந்த அந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல பேசும்போது மீண்டும் கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுதான் இன்றைய மக்களுடைய முடிவு. நீங்க வடக்கே உள்ள தலைவர்கள் பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாம் மொழிபெயர்க்கின்ற நேரத்தில் அது கருத்துக்கள் மாறி சொல்லப்படும். நீங்க தெளிவா அவங்கள பேசிட்டாங்க. எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தெளிவா மாறி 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 சொல்லிட்டாரு. நீங்க கேட்ட மீடியாக்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டாரு. அதிமுக பெரும்பான்மை பெற்று தனி பெரும்பான்மையோடு எடப்பாடியார் ஆட்சி அமைப்பார். அதிமுக ஆட்சி தான் அமையும். இதுதான் முடிவு. பிஜேபி எங்களுக்கு அடுத்த அரசில் வருவார்கள். எங்களுடைய கூட்டணி கட்சி அதிகமான இடங்களில் வெற்றி பெறும். அதிமுக அதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.